முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம சகோதரி சௌமியாவோட லைஃப்பில் நடந்த மிராக்கல்ஸ் தான் வந்து அஹ், கடந்த ரெண்டு பார்ட்டில் பார்த்துட்ருக்கோம். இது மூணாவது பார்ட்டு. சகோதரி கையில் வேல் ரேகை இருந்து வேல் வழிபாடு செய்ய ஆரம்பித்து, அதுக்கப்புறம் திருப்புகழில் வந்து ரொம்ப ஈடுபாடு வந்து எவ்வளோ மிராக்கிள்ஸ் வந்து நடந்தது, முரு- முருகர் எவ்வளோ அற்புதங்களை பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் பார்த்தோம். மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து ம- தயங்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் நீங்கள் வந்து முருகனை பற்றிய உணர்வு பூர்வமாக நீங்கள் கிட்ட போய் உணரக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் வந்து அதை அனுபவித்து உங்களுடைய பக்தியை பல மடங்கு அதிகமாக்குங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. உங்களை மாதிரி இன்னும் பல பேருக்கு இது சென்றடையணும் அப்படின்னா நீங்கள் வீடியோக்கு லைக் போடுறது ரொம்ப முக்கியம். Thank you so much. இப்போது இந்த மூணாவது பார்ட்டில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அஹ், thiruppugazh மேலே வந்து தேடி தேடி படிக்க ஆரம்பித்த சகோதரி என்ன பண்ணாங்க, நிறைய முருகர் கோயிலை தேடி தேடி போய் அங்கெல்லாம் போய் thiruppugazh பாட ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட நம்ம அருணகிரிநாதர் பண்ண மாதிரி தான். ஸோ அவர் அங்கே போய் thiruppugazh வந்து அவராக எழுதினார். சகோதரி அவர் எழுதின திருப்புகழை கோயில் கோயிலாக போயிட்டு அவங்க வந்து பாட ஆரம்பித்தாங்க. அதாவது வயலூர் கோயில், கந்தக்கோட்டம், வல்லக்கோட்டை, கொளஞ்சியப்பர் கோயில், இது மாதிரி அவங்க நிறைய பெரிய லிஸ்ட்டே என்கிட்ட வந்து சொன்னாங்க. அவ்வளோ கோயிலுக்கு போயிட்டு அவங்க வந்து இன்னும் கூட அதை வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கோயில் போகும்போதும் அங்கே முருகப்பெருமான் ஒரு அதிசயத்தை ப- அது அதிசயத்தை பண்ண ஆரம்பித்தார். ஃபார் எக்ஸாம்பிள், வல்லக்கோட்டை கோயிலுக்கு போயிட்டு அவங்க வந்து thiruppugazh பாடிட்டு திரும்ப வரும்போது பார்த்திங்கன்னா வானத்தில் அப்படியே வந்து அஹ், வேல் அஹ், மேகத்திலேயே வந்து தெரிஞ்சதை பார்த்தாங்க. அதே மாதிரி இன்னொரு கோயிலுக்கு போயிட்டு thiruppugazh அஹ், பாடும்போது ஒரு லைனை வந்து அப்ரப்டாக அப்படியே மறந்துடுறாங்க. அப்போது எங்கேருந்தோ வந்த ஒரு நாய் வந்து சடனாக சகோதரி முன்னாடி வந்து நிற்கிது. அவங்களுக்கு அந்த லைன் ஞாபகத்துக்கு வருது. அதுக்கப்புறம் அதை கண்டினியூஸாக பாடுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு அனுபவமும் பார்த்திங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக முருகப்பெருமான் கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் சகோதரியோட முருக பக்தி வந்து அது ரொம்ப ரொம்ப டீப்பாக போகுது. அப்போது murugan மேலே வந்து ஆசையும் பக்தியும் பாசமும் அதிகமானா murugan என்ன செய்வார், நம்மளை வந்து ஃபுல்லாக ஆக்கிரமிச்சுக்குவார். அது மாதிரி தான் முருகப்பெருமானும் சகோதரிக்கு கனவு வழியாக ஒவ்வொரு காட்சிகள் வழியாக அவங்கள வந்து கைட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படி சகோதரி ஒரு கோயிலில் நின்று எல்லாருக்கும் புக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி வந்து கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தோணிருக்கு, ஓகே முருகப்பெருமானுக்கு பிடிச்சது thiruppugazh, thiruppugazh புக்கு தான் வந்து நம்மளை வச்சு அவர் கொடுக்க சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முப்பது புக்கு ஐம்பது புக்கு இது மாதிரி வாங்கி கோயிலில் வந்து எல்லாருக்கும் ஃப்ரீயாக வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் வரைக்கும் அது வந்து கன்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசத்தை ஒட்டி அவங்க வந்து கையில் வந்து ஒரு குருக்கள் ஒரு மஞ்சள் கயிறை கட்டுறாங்க. அது மாதிரி ஒரு காட்சி கொடுத்துருக்காங்க. கரெக்டாக வந்து அடுத்த நாள் அவங்க கோயிலுக்கு போகும்போது அங்கே தைப்பூசத்துக்கு அங்கே குருக்கள் வந்து எல்லாருக்கும் காப்பு கட்டினதை பார்க்குறாங்க. அதே மாதிரி ஒரு கடல் அலை வந்து வரைஞ்சி வச்ச வில் வடிவத்தை மணல் மேலே வந்து அப்படியே அடிச்சிட்டு போகிற மாதிரி க கனவுல பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ரியலைஸ் பண்ணுறாங்க, அவங்க வீட்டுக்கு கிட்டேயே வில்லுடையாம்பட்டு அப்படிங்கிற ஒரு murugan கோயில் இருக்குது. இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கிறது அவர் தான் இருக்கிறத பார்த்துட்டு அங்கே போய் தரிசனம் பண்ணுறாங்க. இது மாதிரி சம்பவங்கள் அடுத்தடுத்து நடக்குது. உங்களுக்கும் இது மாதிரி வந்து காட்சிகள் ஒரே ஒரு ஒரு காட்சி, ரெண்டு காட்சி, ஒரு ஃப்ளாஷ் மாதிரி வரும். அந்த மாதிரி வந்து கோயில் சம்மந்தமாக, முருகர் சம்மந்தமாக வந்து கனவு ஏதாவது வந்திருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் வந்து மிகப்பெரிய ஒரு திருவிளையாடல் வந்து முருகப்பெருமான் நடத்துகிறாரு. இதை கேட்டிங்கன்னா நிஜமாக சொல்கிறேன், ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இப்படியெல்லாம் நடக்குமா, இது நம்புகிற மாதிரி இல்லையே அப்படின்னு கூட உங்களுக்கெல்லாம் தோணலாம். அப்படி நீங்கள் தோணினாலும் அதையும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஸோ என்னென்னா, சகோதரிக்கு இப்போ ஒரு ஆசை வருது. என்னன்னா, முருகர் பற்றி வந்து முருக பக்தர்களாக இருக்கிற வந்து, அதாவது எப்படி சொல்கிறது, தீவிர முருக பக்தராக இருக்கிற எல்லாருமே வந்து ஆசைப்படுற ஒரு விஷயம் முருகனை பற்றி ஒரு பாட்டு எழுதுறது. அது வந்து thiruppugazh மாதிரி இருக்கலாம், sashti kavasam மாதிரி இருக்கலாம், இல்லை அடி மீது அடி வைத்து அந்த மாதிரி பாடலாகவும் இருக்கலாம். நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை வரும், ஓகேங்களா? அந்த மாதிரி சகோதரிக்கு ஒரு ஆசை வருது. ஆனால் இவங்களுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி தமிழ்லேயே தெரியாது. ஆனால் தமிழில் வந்து அவங்க கஷ்டப்பட்டு thiruppugazh வந்து படித்து பாடிட்டு இருக்காங்க. இவங்களா எழுதுறதுனா எவ்வளோ கஷ்டம், அதனால் வந்து ரொம்ப தயக்கத்தில் இருக்கிறாங்க. இப்போது இந்த சமயத்தில் அவங்க வீட்டில் ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னா, அவங்க வீட்டில் வந்து ஒரு மீன் தொட்டி, சின்னதாக உருண்டையாக இருக்குது இல்லைங்களா, சின்னது, பெருசாக அந்த செவ்வகமாக இருக்கும் இல்லையா, அது மாதிரி கிடையாது, சின்ன ரவுண்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி சின்னதாக ஒரு மீன் தொட்டி, உள்ளுக்குள்ளே ஒரு பிளாஸ்டிக் இலை மாதிரி இருக்க செடி மாதிரி குட்டியாக, அதில் ஒரே ஒரு மீன் வந்து வாங்கிட்டு வந்து விடுறாங்க. அவங்க வீட்டில் பாப்பாவுக்கு இது ரொம்ப இஷ்டம். ஸோ புதுசாக ஒரு மீன் வாங்கிட்டு வந்து விடும்போது அதுக்கு பாப்பா வைக்கிற பேர் என்ன தெரியுங்களா? மயில். மீனுக்கு மயில் அப்படின்னு பாப்பா பேர் வைக்கிறா. ம மயில்னு கூப்பிடுவா, முருகன்னு கூப்பிடுவா. ஓகேங்களா? இங்கேயே ஆரம்பிக்குது திருவிளையாடல். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, சகோதரி வீட் அவங்க வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அவங்க வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணும்போது அவங்க வேலை பார்த்துட்ருக்காங்க. அவங்க ஒரு நாள் வந்து திடீர்னு பாப்பா வந்து அலற சவுண்டு கேட்குது. என்ன அப்படின்னா, அம்மா மயிலை காணோம், மயிலை காணோம், மயிலை காணோம்னு சொல்லிட்டு கத்துறா. இவங்களுக்கு ஒன்று டக்குன்னு ஒன்றும் புரியல. என்ன மயிலை காணோம்னு சொல்கிற அப்படிங்கிறாங்க. இல்லை, ஃபிஷ்ஷு காணோம், இங்கே தானே இருக்கும் நம்மளோட மயில் ஃபிஷ்ஷு, அதை காணோம் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. இவங்களும் வந்து வேகமாக வெளியே போய் பார்த்தா அங்கே தொட்டியில் வந்து தொட்டி மட்டும்தான் இருக்குது, மீனை காணோம். இப்போது அந்த தொட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் ஒரு தடவை பாருங்கள். இங்கே பாருங்கள், சின்ன தொட்டி, அதில் ஒரே ஒரு மீன். இதில் மீன் வந்து இருந்த மீன் திடீர்னு காணோம். சில சமயம் வந்து அது வெளியே குதிச்சு சில சமயம் இறந்துரும். நீங்கள் பார்த்துருப்பீங்க அது மாதிரி. அப்படி தான் ஏதோ நடந்துச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேபிளில் பார்க்குறாங்க, சைடில் பார்க்குறாங்க, ஃப்ளோரில் எல்லா பக்கம் தேடியாச்சு. நல்லா அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த செவப்பும் மயிலோட கழுத்து மயில் கழுத்து கலரில் இருக்கிற மீன் அது. ஸோ பளிச்சுன்னு தெரியும். அதனால தான் அந்த பாப்பா மயில்னு பேர் வச்சதே. இந்த மீன் வந்து காணாம போனால் எப்படி தெரியாமல் இருக்கும்? ஆனால் கிடைக்கவே இல்லை. பாப்பா ரொம்ப டென்ஷன் ஆயிடுறா. சகோதரியும் முடிஞ்ச அளவுக்கு தேடி பார்த்தாச்சு. அவங்க ஹஸ்பண்ட் கால் பண்ணி இந்த மாதிரி மீனை காணோம்னா அது எப்படி அந்த மீன் வந்து காணாமல் போகும், சரி நான் வந்து வேணால் தேடி பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது கண்டிப்பாக இப்போ தொட்டியில் அந்த அந்த உள்ளுக்குள்ள ஒரு செடி இருக்குது பார்த்தீங்களா அடியில், அதையெல்லாம் வெளியே எடுத்து போட்டு அடியில் எங்காவது சிக்கியிருக்கோ, அந்த கல் அடியில் எங்காவது சிக்கியிருக்கோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பார்க்குறாங்க. மீன் இல்லை. அப்போ வந்து கண்டிப்பாக தொட்டியில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வேற எங்கேயாவது வெளியே விழுந்து அது இறந்துருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரே பதட்டமாகுது. வெளியும் ஆனால் இவங்களால கண்டுபிடிக்க முடியல. என்ன பண்ணுறதுனே தெரியல. இவங்க வந்து சரி அது கிடைக்கும் போது கெ கிடைக்கும் போது கிடைக்கட்டும், அதாவது அது இறந்துருக்கும், கிடைக்கும் போது கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அப்புறம் இவங்க வந்து வேலையை வந்து சரி வேலை கன்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போது பாப்பா மட்டும் இன்னும் அப்செட், இல்லை என்னோட எனக்கு என்னோட மயில் வேணும், என் மயில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறா. அப்போ இவங்க சகோதரி வாயிலேருந்து எதேச்சியாக ஒரு ஒரு வார்த்தை ரொம்ப கேஷுவலாக ஃப்ரீயாக சொல்கிறாங்க, மயில் வேணுன்னா நீ போய் முருகன்கிட்டயே கேளு போ, அவர் கொண்டு வந்து தருவார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒர்க்கை கன்டினியூ பண்ணுறாங்க. இப்படி அவங்க கேஷுவலாக சொன்ன வார்த்தைக்கு murugan என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு நீங்கள் கிட்டத்தட்ட கெஸ் பண்ணியிருப்பீங்க. பாப்பாவும் போயிட்டு அவள் வந்து murugan கிட்ட வந்து ப்ரே பண்ணிவிட்டு அவ பாட்டுக்கும் வேறு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடறா, விளையாட ஆரம்பிச்சிட்றா. கொஞ்ச நேரம் கழித்து அம்மா மயில் வந்துருச்சு மயில் வந்துருச்சுன்னு திரும்பியும் கத்துறா. போய் பார்த்தா அந்த மீன் இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கீங்கள, அப்போ எடுத்த ஃபோட்டோ தான் இது. அது பாட்டுக்கும் எதுவுமே நடக்காத மாதிரி அந்த இடத்துல நீந்திட்டுருக்கு. நீங்களே சொல்லுங்க, இது எப்படி சாத்தியமாகும்? நீங்கள் ஒரு பெரிய தொட்டியில் பல மீன்கள் இருந்தால் குழப்பம் வரும். இல்லை பெரிய தொட்டியில் தொட்டிக்குள்ளே நிறைய பொருள்கள் இருந்தால் எங்கேயோ சிக்கியிருக்குன்னு சொல்லலாம். சின்ன தொட்டி உள்ளே வந்து ஒரே ஒரு செடி, சில கற்கள் இருக்குது, அதையும் பக்காவாக செக் பண்ணியாச்சு. எப்படி அப்படியே ஒரு மீன் கீழே குதிச்சு எங்கேயோ துடு துடிச்சிட்டு இருந்து மணிக்கணக்கில் இருந்தால் கூட திரும்பியும் அது எப்படி ஜம்ப் பண்ணி அது வந்து தொட்டிக்கு வரும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க எல்லா பக்கமும் தேடியாச்சு, எங்கேயுமே இல்லை. இப்படி ஒரு திருவிளையாடல் murugan பண்ணாது. ஏன் பண்ணாரு புரியல. அவங்களுக்கு க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. நீ போய் murugan கிட்ட கேளு அப்படின்னு அவங்க எதேச்சியாக சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வேலையை பார்க்குறாங்க. பாப்பாவும் கேட்குறா, murugan கொடுத்துட்டாரு. பாப்பா கேட்டால் murugan கொடுத்துட்டாரு. சரி, இதில் இந்த திருவிளையாடல் murugan பண்ணது அப்படிங்கிறது நமக்கும் புரியுது, சகோதரிக்கும் புரிஞ்சிருச்சு. ஆனால் இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு ஏன் இதை பண்ணாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வி வருது. அப்போ தான் வந்து அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து murugan உணர்த்துறாரு. இதுக்கு திருப்புகழில் தான் பதில் இருக்குது. ஏன்னா இப்போ சகோதரிக்கு மூச்சு நாடி எல்லாமே thiruppugazh. ஸோ இதுக்கு திருப்புகழில் தான் பதில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு murugan உணர்த்துறாரு.
சரி, மீன் சம்மந்தமாக எவ்வளோ thiruppugazh இருக்குன்னு போய் பார்த்தா மூணு thiruppugazh இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. மூணில் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மீன் போன்ற கண் அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வர்ணித்து அருணகிரிநாதர் பாடியிருக்காரு ரெண்டு பாட்டில். ஸோ கண்டிப்பாக அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. மூணாவது திருப்புகழில் தான் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு. அது என்ன thiruppugazh நம்ம பார்க்கலாம். thiruppugazh எண் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு கள்ள மீனச்சுரவு அப்படிங்கிற ஆரம்பிக்கிற பொது பாடல்களுக்குரிய thiruppugazh. அது ஒரு ரெண்டு மூணு லைன் நீங்கள் படிக்கிறேன் கேளுங்க. கள்ள மீனச்சுரவு கொள்ளும் மீனம் பெரிய கல்வி வீர கரிய மனமாகும் கல் விடாது உற்ற திசை சொல் விசார திசைய. ஸோ இது அர்த்தம் வந்து நான் கௌமாரம்ல வந்து அப்படியே நான் படிக்கிறேன். அது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அந்த நாலு எட்டு லைன் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கான அர்த்தத்தை அப்படியே நான் வந்து அப்படியே அசைச்சு படிக்கிறேன், நீங்கள் கேளுங்க. கள்ளத்தந்திரத்தை உடைய சுறாமீன் பல மீன்களை உண்ணும், அதுபோல பெ பெரிய புலவர்களை வெல்லக்கூடிய நல்ல பெரிய கல்வி ஞானமானது எனக்கு மேம்பட்டு விளங்குவதற்காக அஞ்ஞான மனமாகிய கல்லை அது போகிய அது போகும் வழியில் விடாது ஒரு நிலைப்படுத்தி நாலு திசைகளிலும் பொருந்தியுள்ள பெரியோர்கள் சொல்லியுள்ள ஆராய்ச்சியின் பயனை அடையச் செய்ய. ஒரு ரெண்டு ஸ்டான்ஸாக வந்து நான் ஸ்கிப் பண்ணிட்டு நான் நாலாவதுக்கு போகிறேன். பெரியதும் அழகுள்ளதும் பொன் போல் ஒளி வீசுவதும் அல்லி மலர் போன்ற உன் திருவடியின் மீது இட்டு உனது புகழை உரைத்து உன்னை பணிவதும் ஒரு நாள் எனக்கு கிடைக்குமா? எப்படி பதில் சொல்லியிருக்கார் பாருங்க. அதாவது இவங்க ச சகோதரி கேட்டது என்னன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். murugan ஐ பற்றி பாடணும் அப்படிங்கிறது அவங்க ஆசை. அந்த ஆசை வந்து நிறைவேறுமான்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு வந்து tamil படிக்கிறதே கஷ்டம். ஸோ எப்படி எழுதுறது அப்படிங்கிற ஒரு இது. ஸோ அதில் வந்து அவங்க குழம்பி போய் murugan ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. murugan அதுக்கு அந்த மீனோட வழியாக அவங்கள வந்து இப்படி ஒரு திருப்புகழுக்கு டைரக்ட் பண்ணி விட்டுருக்காரு. ஜஸ்ட்டு அந்த எப்படி வந்து ஒரு மீன் இப்படி மாயம் மாதிரி அப்படியே மாய மந்திரம் மாதிரி காணாமல் போய் திடீர்னு சில மணி நேரம் கழித்து அது வரும். அப்போது சகோதரிக்கு வந்து அப்படி ஒரு ஸ்ட்ராங்காக உணர்த்திருக்காரு, இது வந்து என்னோட திருவிளையாடல், உனக்கு நான் இதில் ஒன்று வச்சுருக்கேன். சகோதரியும் அது பயங்கரமாக கேஷ் பண்ணிட்டு நேராக போய் அந்த திருப்புகழை பிடிக்கிறாங்க. கள்ள மீன், கள்ளத்தந்திரத்தையுடைய மீன். அவங்க வீட்டில் நடந்த அந்த மீன் பண்ண வேலை அதுதானே, அது பண்ணது கள்ளத்தந்திரம் தான், பண்ண வச்சது முருகப்பெருமான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து அவர் உணர்த்துற மிகப்பெரிய பொருள் என்ன அப்படின்னா, நான் எல்லா பெரிய புலவர்கள் மாரி நானும் எனக்கு கல்வி ஞானத்தை மேம்பட்டு விளங்குற மாதிரி உன்னை வந்து நான் உன்னோட திருவடியில வந்து உன்னோட புகழை உரைத்து உன்னை பணிவது எந்த நாள், எனக்கு அது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, எக்ஸாக்டா சகோதரியோட கோரிக்கை என்னவோ அதை இந்த திருப்புகழ் மூலம் உணர்த்திட்டாரு. இதுதான் அவர் பண்ண மிகப்பெரிய ஒரு திருவிளையாடல். மீன் காணாம போச்சு, அதுக்கப்புறம் அது வந்துச்சு அப்படின்னு இல்லாம, அதுக்கு ஒரு படி மேல போய் திருப்புகழ் வழியாவே வந்து முருகப்பெருமான் கொடுக்குற பதில சகோதரி மிக மிக புத்திசாலித்தனமா அதை வந்து கேட்ச் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு கேள் அதை அவங்க சொல்லும்போது, அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. முருகனை நாம நெருங்க நெருங்க murugan நம்மளை பல விதங்களை நெருங்கி வருவாரு, பல அதிசயங்கள் செய்வாரு. அது நமக்கு அது வந்து சில சமயம் புரியாது, சில சமயம் புரியும். ஆஹ் அது வந்து இது சகோதரியோட வாழ்க்கையில் நடந்த இத்தனை அஹ், விஷயங்கள் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. அஹ், அதுக்கப்புறம் வந்து அவர் எப்படி அவர் அவங்கள கைட் பண்றாரு அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். போன வருஷம் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஓம் சரவணபவ அறுநூத்தி அறுபத்தாறு தடவை எழுதுனதுக்கு எங்கேயோ இருக்கிற ஏதோ ஒரு நாட்டில் இருக்கிற ஒரு சகோதரி வழியா நமக்கு சரவண பவ நிதி அறுமுக குருபர அந்த திருப்புகழ் நமக்கு எல்லாரும் அது வழியா பதில் கொடுத்தாரு இல்லைங்களா? அது எவ்வளோ ஆச்சரியப்பட்டோம், நம்ம எல்லாம் எவ்வளோ சந்தோஷப்பட்டோம். அது மாதிரி ஒரு நிகழ்வு தான் இது. எம், முருகப்பெருமான் மனது வைத்தால் நம்மளுடைய பக்தியும் அன்பும் பாசமும் அவர் மேலே இருக்கிற அந்த நீங்காத அன்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஆழமா இருக்கும் பட்சத்துல அவர் நம்மளை வந்து நோக்கி ஓடோடி வருவார், பல அற்புதங்களை புரிவார், நம்மளை வச்சு நிறைய விஷயங்கள் அவர் வந்து நடத்துவார். இது வந்து சகோதரருடைய வாழ்க்கை நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு. திருப்புகழ் அப்படிங்கிறது அப்படி ஒரு பவர்ஃபுல்லான விஷயம். நான் வந்து திரும்ப திரும்ப உங்ககிட்ட எல்லாமே கேட்டுக்கிறது அதுதான். திருப்புகழ் நீங்க மட்டும் படிக்கிறது இல்லாம திருப்புகழ் வந்து நீங்க பரப்புங்க. முருகப்பெருமானுக்கு அது ரொம்ப பிடிக்கும். திருப்பு நான் நான் வந்து இப்போ இந்த வீடியோக்கள் வழியா அதுதான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். சகோதரி வந்து இப்போ புக்கு வாங்கி கொடுக்குறாங்களா, அது மாதிரி திருப்புகழோட அருமையை எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்க. நம்ம கோரிக்கை வைக்கிறோம், அதுக்கு வந்து வேண்டுறது நடக்கல அப்படின்னா உடனே மனசை உடைஞ்சு போய் விட்டுறாதீங்க. திருப்புகழ் வந்து நம்ம வாழ்க்கையில கடைசியா நம்ம முருகப்பெருமானோட காடலில் சேர்ற வரைக்கும் திருப்புகழ் படிங்க, கேளுங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் கேளுங்க. குக் பண்ணும்போதெல்லாம் நீங்க திருப்புகழ் போட்டு விடுங்க. நீங்க என் திருப்புகழ் பாடுற இடத்துல, அது ஒலிக்கிற இடத்துல முருகப்பெருமான் இருப்பார். இதை நம்புங்க, நம்பினவங்களுக்கு அவர் இருப்பார். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. அடுத்த வீடியோவும் திருப்புகழ், ஆஹ், அடுத்த வாரம் வந்து திருப்புகழ் சம்மந்தமாக முக்கியமான ஒரு வீடியோ போட போகிறேன். அதை மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறந்துடுதா ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகாசரணம்.